சுதந்திர தின விழாவில் சலசலப்பு, குடியிருப்பு சங்கங்களுக்கு இடையில் கலகலப்பு, திமுக கட்சியின் ஆதரவாளர்களால் பரபரப்பு. சுதந்திர தின விழாவில் நடந்ததை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி இந்தியா முழுவதும் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது எல்லாருக்கும் தெரியும். நம்ம பகுதியிலும் பல இடங்களில் பல பிளாக்கில் வந்து இந்த விழா நடைபெற்றது எல்லாருக்கும் தெரியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம பகுதியில் ரெண்டு ஃபங்க்ஷனில் வந்து நம்ம சோழிங்கநல்லூர் தொகுதி எம்எல்ஏ வந்து பங்கேற்றார். ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் எங்கே பார்த்தீங்கன்னா, நம்ம டிசம்பர் மூன்று இயக்கம் மாற்றுத்திறனாளிகள் ஃபங்க்ஷனில் வந்து முதல்ல அட்டன் பண்ணார். அங்கே பார்த்தீங்கன்னா சுதந்திர தின விழா கொடி வந்து காலையில் ஏற்றிட்டாங்க. அங்கே முகாம்கள் நிறைய போடப்பட்டது, மருத்துவ முகாம்கள், பட் இந்த இலவச கண் கண்ணாடி வழங்குவது இதெல்லாம் பார்வையிட்டு கண் கண்ணாடியை வந்து வழங்கினார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்து பேருக்கு வந்து மாற்றுத்திறனாளி வந்து வீட்டு அலாட்மெண்ட் கொடுத்தாரு. அது கொடுத்து சிறப்புரையாற்றி அங்கே நிறைய நிகழ்ச்சிகளை கலந்துட்டு ரெண்டாவது வந்து எல்ஹெச்பி பிளாக்குக்கு வந்தார். மூணாவது பிளாக்குகளை வந்து சுதந்திர தின விழா வந்து ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தாங்க. அங்கே அவங்களும் வந்து காலைல கொடி ஏற்றுறாங்க. ஏன்னா எம்எல்ஏ வந்து காலையில் வந்து கோட்டைக்கு போயிட்டு வரது லேட்டாகிறதுனால இவங்க கொடி ஏற்றிட்டு மற்ற நிகழ்ச்சிகள்லாம் வந்து அவருக்காக வெயிட் பண்ணியிருந்தாங்க. அங்கேயும் பல கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டு போட்டிகள்லாம் நடந்தது, ஸ்போர்ட்ஸ்லாம். ச எம்எல்ஏ வந்ததுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா, இந்த ஸ்போர்ட்ஸில் வின் பண்ணவங்களுக்கு வந்து பரிசுகள் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சில்வர் ஸ்டார் சிறுமியர் மன்ற போர்டை வந்து திறந்து வச்சார். அதுக்கப்புறம் அங்கே நிறைய பெண்களுக்கு விருதுகள் கொடுத்தாரு, சிறப்புரையாற்றி அங்கே வந்து மரக்கன்றுகளும் வந்து நட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது பக்கத்துலேயே இன்னொரு ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ணார். அங்கே தான் வந்து முக்கியமான பாயிண்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிளாக்கில் லைட்டை வச்சு எல்ஹெச்பியில் இருக்கிற பிளாக்கில் வந்து ஆல்ரெடி குடியிருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து அலாட்மெண்ட் வந்து ஐம்பது பேருக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே இந்த மூணாம் நம்பர் பிளாக் ஃபங்க்ஷனில் தான் வந்து உட்காந்துருந்தாங்க. சில பிரச்சனைனால வந்து இடம் மாற்றப்பட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதிகாரி கேட்கும் அதிகாரி என்ன சொன்னாங்கன்னா, இது மாதிரி வந்து இந்த அலாட்மெண்ட்டை வந்து எம்எல்ஏ கையில் கொடுக்கணும், அதனால் எம்எல்ஏ சார் அங்கே வராரு, அவருக்கும் நிறைய பணிகள் இருக்கும், பல இடங்களில் வந்து அவரையும் கூப்பிட முடியாது, அவர் வரும்போது அங்கே வச்சு கொடுத்துடலாம், மக்களை அலைய வைக்க முடியாது, ஒரே இடத்துல கொடுத்துடலாம். ஏன்னா அதே மூணாம் நம்பர் பிளாக்கில் இருக்கிறவங்களுக்கும் வந்து அந்த அலாட்மெண்ட் வருது, எல்லாரும் ஒரே இடத்துல கூறுறது நாங்கள் கொடுத்துடலாம் பிளான் பண்ணி அங்கே பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் அங்கே மற்ற பிளாக்கில் இருக்கிற ஒரு சங்க நிர்வாகி வந்து பிரச்சனை பண்ணி இங்கே கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி பிரச்சனை பண்ணதுனால இவங்க இடம் மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க, அதிகாரி கேட்டது அப்படின்னு சொன்னாங்க. இதை பற்றி மக்களிட்ட கேட்டால் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு தேவை அலாட்மெண்ட்டு, எம்எல்ஏ கையில் கொடுத்தா எங்கே கொடுத்தாலும் எங்களுக்கு சந்தோஷம் தான். அது மூணாம் பிளாக்கில் கொடுத்தாலும் சரி, பத்தாம் பிளாக்கில் கொடுத்தாலும் சரி, பன்னெண்டாம் பிளாக்கில் கொடுத்தாலும் சரி, எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இல்லை பால்வெளியில் கொடுத்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எங்களுக்கு தேவை எம்எல்ஏ கையில் வாங்கிட்டால் சந்தோஷம். இது வந்து வேறு ஒரு பிரச்சனையை வந்து எங்களுக்கு யூஸ் பண்ணுறாங்க. என்னென்னு கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே எல்ஹெச்பியில் நான் தான் சிறப்பாக செயல்படுறேன் அப்படின்ட்டு வந்து காட்டுறதுக்காக இந்த விழாவை வந்து கெடுக்கிறாங்க, இவங்க பேர் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டுக்காக இது மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆளுக்கு ஆளுக்கு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சரி ஓகே, இது யார் கோரிக்கை வச்சா அவங்கக்கிட்டே கேட்கலாம் சொல்லிட்டு அவங்கக்கிட்டே போனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து இந்த விழாவை கெடுக்கிறதுக்காகவோ யார் மேலேயும் குறை சொல்கிறதுக்காகலாம் நான் சொல்லலை தம்பி, இது வந்து அலாட்மெண்ட் கொடுத்து வந்து அரசு விழா, அரசு விழாக்கு மரியாதை கொடுக்கணும், அதனால் அரசு விழா தனியாக நடத்தணும், அதுக்கு வந்து தனி ஒரு மரியாதை கொடுக்கணும், அதனால் வந்து நான் அரசு அதிகாரிகிட்ட வந்து இந்த விழாவை சுட்டி காட்டணும், அவ்வளோதான். நான் வந்து தப்பாக சொல்லலையே. அப்படி நான் தப்பாக சொல்லியிருந்தா அந்த ஃபங்க்ஷனை அங்கேயே நடத்திருக்கலாமே. நான் சொன்னது சரினால தான் அதிகாரி என்னை கேட்டு வேறு இடத்துல நடத்தினாங்க அப்படின்னு அவர் தரப்பில் சொல்ல, இது யார் பக்கம் யோசிக்குதுன்னு தெரியாமையே அதிகாரிகள் முழிச்சுன்னு இருக்கிறாங்க. கடைசியில் வந்து என்ன ஆச்சுன்னா, இதனால் ஒரு நபருக்கு வேலை வேறு போயிடுச்சு. அது எதனால் போச்சுன்னு தெரில. ஒரு நபரை வந்து வேலையிலேருந்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இது பத்தாததுக்கு இன்றைக்கி காலையில் வந்து எம்எல்ஏ வீட்டுக்கே போயிட்டு பேசுகிறாங்க. இது சம்மந்தமாக வந்து பேச்சுவார்த்தை நடைபெறுதுன்னு கேள்விப்பட்டேன். நான் பண்ணது தான் நியாயம், இல்லை அவர் பண்ணது நியாயன்ற மாதிரி அவரையும் வந்து காலங்காத்தால பிபி ஏற்றி விட்டுறாங்க. அவரும் என்ன பண்ணுறது தெரியாமல் ஏன்டா நீங்கள் கூப்பிட்டது வந்தன்ற மாதிரி கூட யோசிக்க வச்சுட்டாங்க போல். சரி என்ன பண்ணுறது, மக்களுக்காக வந்ததுன்னு ஆகணும்னு சொல்லிட்டு அவரும் வந்து ரெண்டு பேரும் சமாதானம் பண்ணி அமைச்சிருக்காரு. இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, இங்கே எங்கே தப்பு நடந்தது, இல்லை யார் பண்ணது சரியா தவறான்ட்டு எனக்கு தெரியல. இந்த வீடியோ மூலிமா நீங்கள் பார்க்குறவங்க உங்களுக்கு எங்கே தப்பு நடந்ததுன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.